ஓம் சரவண பவா. பழங்கால ஓலைச்சுவடியிலிருந்து எடுக்கக்கூடிய வேல் மந்திரம் இது. இதை பாராயணம் செய்து வந்தாலோ படித்து வந்தாலோ இது உங்களுக்கு பல நன்மைகள் பயக்கக்கூடியது. அதீத நன்மைகளும் உண்டாகும். முருகா முருகா முருகா, வேல் வேல் மயில்வாகடன் வேல் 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 சக்தி தந்த வேல் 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 ஜெயம் தரும் ஜெயவேல் வேல் வேல் சொர்ணவேல் வேல் வேல் எனக்கு தொல்லை தருவோர்களை பிரிக்கும் வேல் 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 மயில்வாகனன் வேல் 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 சக்தி தந்த வேல் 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 ஜெயம் தரும் ஜெயவேல் வேல் வேல் சொர்ணவேல் வேல் வேல் எனக்கு தொல்லை தருவோர்களை பிரிக்கும் வேல் முருகா முருகா முருகா. அந்த வேல் கந்தவேல் கந்தவேல் கனகவேல் கனகவேல் செப்புவேல் செப்புவேல் என்னை காக்கும் செந்தூர் வேல். அந்த வேல் கந்தவேல் கந்தவேல் கனகவேல் கனகவேல் செப்புவேல் செப்புவேல் என்னை காக்கும் செந்தூர் வேல் முருகா முருகா முருகா. எனக்கு செழிப்பு தர வாழ்வில் உன்னை மனதில் வைத்து போற்றுகிறேன். பொறுமை காத்து விட்டேன் வேல்வேல் இனி எனக்கு புதுமை காட்டுவாய் வேல்வேல். எனக்கு செழிப்பு தர வாழ்வில் உன்னை மனதில் வைத்து போற்றுகிறேன். பொறுமை காத்து விட்டேன் வேல்வேல் இனி எனக்கு புதுமை காட்டுவாய் வேல்வேல் முருகா முருகா முருகா. வாழ்வு காட்டுவாய், தொழில் காட்டுவாய், நற்கல்வி காட்டுவாய். என் எண்ணம் முழு நிலவு போல் என் கண்வேலா என் சிக்கல் தீர சீக்கிரம் அனுகிரகிப்பாய். வாழ்வு காட்டுவாய், தொழில் காட்டுவாய், நற்கல்வி காட்டுவாய். என் எண்ணம் முழு நிலவு போல் என் கண் வேலா என் சிக்கல் தீர சீக்கிரம் அனுகிரகிப்பாய். முருகா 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 முருகா. சிக்கல் சிங்கார வேலா பாலகந்தா காத்தருள்வாய். சிக்கல் சிங்கார வேலா பாலகந்தா காத்தருள்வாய். கஷ்டமினியும் வேண்டாம், கஷ்டமினியும் வேண்டாம். என் கலக்கம் கலைய, என் கலக்கம் கலைய கந்தனே அலங்கார வேலனே சேவல் கொடியோனே. சிக்கல் சிங்கார வேலா பாலகந்தா காத்தருள்வாய். கஷ்டமினியும் வேண்டாம், என் கலக்கம் கலைய கந்தனே அலங்கார வேலனே சேவல் கொடியோனே. முருகா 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 முருகா.